புறா முதல்ல எடு.
இதான் மக்கா. மக்காவில் வந்து புறாக்கு தீனி போட போகிறோம். எவ்வளவு புறா உட்காந்துருக்கு பாருங்க. வாய் விரிச்ச மாதிரியே இருக்கு புறா. ரொம்ப ரொம்ப புறா. ஆ இங்க பாருங்க, பிரியாணிலாம் போட்டிருக்கிறாங்க. பிரியாணி எல்லாம் சாப்பிடுது. எவ்வளோ புறா பிரியாணி சாப்பிடுது, எல்லாம் சாப்பிடுது. மனுஷனுங்களுக்கெல்லாம் பயப்பட மாட்டேங்குது. நம்மளை சுற்றியே நிறையா வந்து வந்து நிற்கிது. எப்படி பறக்குது பாருங்க. திரும்பின திசையெல்லாம் புறா. எங்கே பார்த்தாலும் புறா தான் மேயுது ஃபுல்லாக. ரொம்ப நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. அப்படிதான் அந்த போடுறாங்க பாருங்க அதில். அதான் இருக்கு. ம்
நம்மளது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்ல.
ம் அவங்க அரிசி
ஆ, நம்ம போடுறதான்
அரிசி கொண்டு வந்திருக்காங்க அவங்க. நம்ம அரிசி எடுத்துகிட்டு வரல.
நீங்கள் கொஞ்சம் போடுறியா?
நம்ம கோதுமை பதினோரு வகையான தானியங்கள் கொண்டுட்டு வந்தோம். எல்லாம் கலந்து எல்லாம் போட்டாச்சு. நீங்கள் எடுங்க, நான் போடுறேன்.
அந்த அம்மா கொஞ்சம் போடுங்க.
ஆ
போடுங்க போடுங்க. வாங்க வாங்க, அப்படியே போட்டு போகலாம். ஆ
அரிசி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. ஆ ஒருத்தவங்க போட்டாங்க. நான் அரிசி மட்டும் எடுத்துகிட்டு வரல. பதினோரு வகை தானியமாக பார்த்து எடுத்து.
போதுமா? ஆஃப் பண்ணிடுவா.
ஆ.